தங்கினால் தாழனூர், தரித்தால் மலையனூரா. தாழனூர் எங்க இருக்குது?
எவ்வளவு ரூம் எவ்வளவு வாடகை?
என்னது
ரூம் எவ்வளவு வாடகை?
புத்தி போட உனக்கு நாலு பேர் கட்டினாதான்
தங்கினா சார் ரூம் போட்டு போட அம்மா தங்குறாங்களா? எவ்வளவு என்ன ஏதுன்னு கேட்கலாம்.
தம்பி? அது இல்ல தம்பி, மலையனூர்ல மெயினா தாழனூர் சொல்லுவாங்க.
ஓ ஆமா ஆமா, தாழனூர்.
ஆமா, அந்த தாழனூர்ல தங்கினால் அம்பாள்.
ஆ ஆ நம்ம அம்மா.
ஆமா, மலையனூருடைய அந்த அந்த
ஆ ஆ ஆமா,
தங்கினால் தாழனூரா, தரித்தால் மலையனூரா.
ஆ ஆ ஆ எப்படி இருந்தது?
மலையனூர் ஏரிக்கரையிலே, மலையனூர் ஏரிக்கரை எப்படி இருந்துச்சு? அந்த ஏரிக்கரை வந்து காலை வச்சதா வெறும் எலும்பு கூட தான் வரும்.
கல்கெல்லாம் இருந்தது. ஆ எலும்பு கூட வருமா?
ஆமா
இப்ப போய் பாரு, இப்பெல்லாம் வெறும் எலும்பு போனா வேப்பிலையே கிடையாது மாட்டாரு.
ஆமா, இப்ப அது போல அந்த மலையனூர் அந்த ஏரிக்கரையிலே அம்பாளாகப்பட்டது.
ஆ
தங்கினால் தாழனூர், தரித்தால் மலையனூரா, புள்ளினால் கூவத்தூரா, கோயில் கொண்டால் மலையனூரா.
அழகேனூர்
கூவத்தூர் அங்காளம்மன் கோயில் போயிருக்கியா?
இல்லைங்க, எங்கங்க ஏன் சொல்ல, அங்கெல்லாம் போனா காசு செலவாயிடும். நம்ம உள்ளூர் அங்கெல்லாம் கோயில்ல அஞ்சு ரூபாய் கரும்பு வாங்கி போயிட்டு.
ஆமா, அதோடு மட்டும் இல்லாம பூ போட்ட இடம் சொல்லி ரெண்டு மூணு கோயில் சொல்லுவாங்க.
ஆமா, ஏ பூ போட்ட இடம்.
ஆமா, அனுமந்த கோயில் ஒண்ணு, கூவத்தூர் கோயில் ஒண்ணு.
ஆ ஆ
நம்ம மலை மேல அங்காள பரமேஸ்வரி அந்த இன்னொரு முக்கியமான பூ போட்ட இடம் நம்ம அங்காள பரமேஸ்வரி.
அடே நம்ம அங்காள பரமேஸ்வரி.
அங்காள ஆமா, அங்காள பரமேஸ்வரி ஆகப்பட்டவள் பூ போட்ட இடம், அந்த பூ விழுந்த இடம் சொல்லுவாங்க.
அடே அடே ஆ
அந்த மூன்று இடம் விழுந்த இடம் ஒண்ணு அனுமந்த கோயில், இன்னொன்னு அந்த அங்காள மண்டல அங்காள பரமேஸ்வரி கோயில், மற்றொன்று கூவத்தூர் இல்லையா?
ஓஹோ, அடே அடே ஆ
ஆகையினாலே அம்பாளுடைய அனுக்கிரகமாகப்பட்டது மற்றொரு ரூபமாக முப்பரிமாணமாக.
ஆ ஆ யார் செல்லுங்க?
முப்பரிமாணம் திரும்பி திரும்பி பரிமாணம் கிடையாது.
யார் உழுவுறா?
யார் செல்லுங்க? யார் செல்லுங்க?
ஏங்க திருடிங்க, திருடி திருடி.
திருட போய் இப்ப திருடி வந்து போச்சு. ஆ ஆ ஓஹோ, ஆ
முப்பரிமாணம். முப்பரிமாணம்னா நம்ம எல்லாம் எவ்வளவு படம் பார்த்துக்கிட்டு படம் பார்க்கும்போது கண்ணாடி போட்டு பார்ப்போம், பிக்சர் காட்டுற மாதிரி இருக்குமா?
நல்லா இருக்குமா படம்? ஆ
அது போல அந்த முப்பரிமாணமாக அம்பாளாகப்பட்டவள் அந்த முப்பரிமாணத்திலே மற்றொரு பரிமாணமாக இந்த அங்காள பரமேஸ்வரியாகப்பட்டவள் அங்காள நகரிலே வந்து அமர்ந்தார்.
ஆ இந்த அங்காளம்மன் வரல வந்தார். ஆஹா, பூ போட்ட இடம்.
ஆமா, இது பூ போட்ட இடம். ஆமா, அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலே தற்போது பிச்சாந்தம் ஏற்றணும்.
ஆமா. ஆ
எது பிச்சாந்தம் ஏற்றுறோம்?
நம்ம வசூலுக்கு
உங்க வசதி.
சிவபெருமானுக்கே அந்த வேலை.
பிச்சார்ந்ததாகிய மானு கரத்திலே திருவோடு ஏந்தி வந்தார்.
ஆமா, கரத்திலே திருவோடு ஏந்திருந்தார்.
அந்த மாதிரி தட்டு
எத்தனை பேர் அந்த படி அளந்தும் யாருக்கும் என்னது அந்த கபால விட்டு வைக்கல.
உடுக்கை.
நீ அந்த கபாலத்துல போட்டது மிச்சம் தான் நீ சாப்பிட முடியும்.
ஆமா ஆமா,
அது எதுவுமே விட்டு வைக்கல. அந்த கபாலமாகப்பட்டது முற்றிலும் தின்று விட்டது. இதே போலதான் இதே போல அந்த புத்தாண்டி பேயாண்டியாக வந்தார்.
ஆயிடும் ஆயிடுவேன்.
தெருவுண்டு திண்ணை ஒன்றுன்னு
யார் யாரு யாரு?
ஆமா, அந்த கபாலத்தை வாங்கி கொண்டு சிவபெருமானுக்கு பிடித்த அந்த பிரம்மகட்சி தோஷத்தை போக்க வேண்டும் என்பதற்காக அங்காள பரமேஸ்வரி அந்த சாபத்தை தானே வாங்கி கொண்டார்.
வந்தார். ஆ, ஆமா, வாங்கி கொண்டார்.
யாரு?
பாத்தியா பாத்தியா, கணவனுக்கு வந்த சாபமாகப்பட்டது.
அங்காள யாரு? அங்காள பரமேஸ்வரி சிவபெருமான் ஆமா,
தன் நம்ம நம்ம எது பண்ணாலும் ஆயிக்கலாம், நம்ம கணவருக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று.
ஆகக்கூடாது.
பாத்தியா பாத்தியா அந்த அம்மா எவ்வளவு நல்ல மனது பாத்தியா?
அதற்காக வேண்டி தன்னுடைய கணவனுக்கு நேர்ந்த அந்த அந்த சாபத்தை,
ஆ
அதாங்க கொண்டவன் குறிப்பறிவால் பெண்டாட்டி.
ஆ ஆமா
ஆமா
குடும்பத்தில் வரும்பொழுது எந்த கஷ்டம் என்ன நடக்குதுன்னு பார்த்து செய்யறவங்க தான் பொண்டாட்டி.
ஆமா, அந்த சாபத்தை தானே வாங்கி கொண்டாளாம்.
ஆ அடடே
அதுபோல இது போன்ற சித்தாங்கு கட்டிக்கொண்டு அந்த கபாலத்தை ஏந்தி கொண்டு பிச்சாந்திரம் ஏந்தி கொண்டு வந்தார்.
ஏ
எவ்வளவு தான் உள்ள விட போறாங்க, நீ பாட்டு கதையா வாழ்த்துக்கிறீங்க.
யூடியூப்ல வரும், கதை ஓடிட்டு இருக்கும்.
ஆ
நீ வேற இரு, கதை ஓட்ட முடிட்டா.
முக்கியமா நீ இன்னொரு கதை கேட்கறது கேட்கிறாரு.
ஆஹா
கதை போற போகல, நீ வேற.
அப்படி அம்பாளாகப்பட்டவள்
அது போல ஆமா, சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மகஸ்தி தோஷமாகப்பட்டது தீர வேண்டும்.
ஆ ஆமா.
அதற்காக வேண்டி அம்பாளாகப்பட்டவள் தன்னுடைய கணவனுக்கு ஏற்பட்ட அந்த சாபத்தை தானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அம்பாளாகப்பட்டவள் வாங்கிக் கொண்டாளாம்.
அடடே அட முடிச்சு வைக்க, அட முடிச்சு வைக்க, ஆடல போ அப்படின்னு சாபம் சாபம் அப்படி அப்படி ஒரு சாபத்தையும் அம்மா வாங்கிக்கிறாங்க.
எல்லாத்த
அப்படியா?
இருப்பா, இது ஏத்துக்க
போலீஸ்கார் என்றதை நிரூபிக்கிறார்கள்.
ஆமா.
அது ஏத்துக்க கூடாது, அது அது ஏத்துக்க கூடாது, தமிழ் கொடுக்கல, அது தமிழ் தமிழ் வரல.
ஆ இது சமய கூட சமயம் ஏற்படாது. ஆமா.
அதுபோல அந்த சாபத்தை சிவபெருமானுக்கு ஏற்பட்ட சாபத்தை தானே ஏற்றுக்கொண்டாளாம்.
தன் கணவருக்கு பிடித்த சாபமாகப்பட்டு தானே ஏற்றுக்கொண்டாள்.
ஆமாம், அந்த கொடி உற்சவத்தன்று அங்காள பரமேஸ்வரியாக அந்த அந்த பாலகனை நினைத்துக் கொண்டு பிச்சாந்திரம் ஏந்தி கொண்டு கபாலத்தை ஏந்தி கொண்டு வந்து பிச்சாந்திரம் ஏந்தி கொண்டு மீண்டும் ஆலயத்திலே சென்று அமர்ந்த பிற்பாடு அதன் பிறகாக நாளை என்னது கோட்டை, வல்லாளகண்டன் கோட்டை அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி.
ஆமா ஆமா. அடடே அடடா, நாளை என்னது? ஓஹோ, அந்த வல்லாள கோட்டை. ஆ
வல்லாளகண்டன் கோட்டை கோட்டை ஆமா,
அவர் அவர் கோட்டையா?
ஆ கோட்டை. ஆ
அந்த கோட்டை அளிக்கக்கூடிய உற்சவம் அதுதான் உற்சவத்தின் முதல் நாளாக பிச்சாந்திரம் ஏந்தி கொண்டு செல்லக்கூடிய உற்சவம்.
ஆ
அந்த கபாலம் தான் அந்த கபாலம்.
ஆ
ஆமா, அதுதான் அம்மா இப்ப ஏந்திட்டு வராங்க.
சந்தோஷம்.
அடே அடே, அன்னைக்கு ஏந்த கபாலம் தான் இன்னைக்கு இந்த அம்மா நம்ம இந்த ஊர்ல ஏந்துறாங்க.
ஆமா, உற்சவத்தின் முதல் நாளாக அங்காள பரமேஸ்வரி என்று ரூபம் எடுப்பதற்காக முக்கிய காரணம் கபாலம் தான்.
ஆமா ஆமா. ஏ ஆ அடே, இந்த கபாலம் தான்.
ஆமா, கபாலத்தை தவிர்த்து வேற எது கிடையாது.
ஆ ஆ ஆ
அந்த கபாலத்தை அம்பாள் கையில் வாங்கினால்தான் அங்காள பரமேஸ்வரி என்ற ஒரு ரூபமே ஏற்பட்டது.
ஆ ஆ அடே அடே, இந்த கபாலத்தை வாங்கினதுனால தான் அந்த அம்மாக்கு அங்காளம்மான்னு பேர் வந்தது.
ஆமா, அதுபோல இன்றைய தினத்தை பிச்சாந்திரம் ஏந்தி கொண்டு வருகிறோம்.
அடே நான் என்ன கேக்குறேன், அப்படியாப்பட்ட மகிமை உள்ள கபாலம் நீங்க சொல்றீங்க.
ஆமா, அது ஏந்தும் கபாலமடி ஏதும் கபாலமடி எடுத்து நாடும் கொத்தீரம்பா தாங்குணல கபாலமடி கைந்தாலும் அது கொத்தீரம்பா தாங்குணல கபாலமடி அது கணித்தாலும் பொக்கிரம்பா.
இந்த கபாலத்தை பத்தி ஒரு பாட்டு பாட்டு பாப்போம். நீங்க பூசாரி
அதுதான் தம்பி.
பூசாரியா உன் கபால கைட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியேப்பட்ட கபாலம் தான் இது.
ஏன் அது நம்ம கபாலம் கிடையாது, பிரம்மனுடைய சிரசு அது.
ஆ ஆ அடேடே, அந்த பிரம்ம
அஞ்சு முகத்துல ஒரு சிரம்.
அஞ்சு முகத்துல ஒரு சிரசா அந்த அம்மா கைட்டினாங்க.
ஆமா, அவரு கையில காலபைரவ மூர்த்தியாக சிவபெருமான் கையில இருந்தார்ல.
ஆ ஆ ஓ, காலபைரவ முட்டையை எடுத்தாரு.
ஆமா,
அந்த சிவன் கையில கொடுத்த கபாலம் இப்ப இந்த அம்மா வாங்கினாங்க.
அம்மா கையில வந்துருச்சு.
அடே அடே, பொறுமை பொறுத்தது.
அதுதான் இன்றைய தினத்துல பிச்சாந்திரம் நம்ம ஏந்தி வரோம்.
அதனாலதான்
இன்னும் முத்தை பவுனமை உருமாணிக்கமே வைத்தால் பதம் தருவார்.
அதேதான் சரி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாங்க கூடிய அம்பாளுடைய திரு பாதம் கொண்டாடி தன்மறியா இருந்தார்.
ஆ,
இன்னும் ஃபயர் சர்வீஸ்
தண்ணி அடிக்கிறவரு, தண்ணி அடிக்கிறவரு.
தீயணைப்புத்துறை, ஆ தீயணைப்புத்துறை அண்ணன் வெங்கடேசன் அவர்கள்.
ஆ, அடே அடே,
ஆமா, ஆலயத்தின் பொருளாளர் வெங்கடேசன் அண்ணன் அவர்கள் நமக்காக ஐநூறு பொற்காசுகள் கொடுத்து கொண்டாடுகிறார்கள்.
ஆஹா, ஓஹோ,
இதை கொண்டாடித்தான் அப்பா இன்னும் தெய்வ திரு ராஜசேகர் அவர்கள்.
அடடே, ரெண்டு பேரு அப்பா புள்ள.
ஆமா ஆமா, தெய்வ திரு ராஜசேகர் அவர்கள்.
ஆ, ஆமா,
இன்னும் ஃபயர் சர்வீஸ் தீயணைப்புத்துறையில் இருக்கக்கூடிய நமது வெங்கடேசன் அவர்கள் நமக்காக ஐநூறு
ஆ
நம்ம ராஜ ராஜசேகர அண்ணன் வேஷம் கட்டணும்னா சரி, வெடி வெடி ஆடுவார் அவரு.
பொற்காசு. கரகரன்னு இப்படியே நிக்கிற கரகரனா வேகமா சுத்தணும்.
ஆ,
அவர்கள் திருக்கரங்களால் நமக்கு ஐநூறு பொற்காசுகள் கொடுத்து கொண்டாடுகிறார்.
ஆமா,
இதை கொண்டாடித்த அன்பருக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க சுபோதயம்.
அடடா, எதுக்கு வாத்தியார் இம்மா நேரம் இங்க கதை சொன்ன தெரியுமா உனக்கு?
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.